ஒரு வள்ளி கும்மி ஆடுவார்கள். அந்த வள்ளி கும்மி வட்ட கும்மியாக இருக்கும். பிறகு நீங்கள் சிவகுமார் சொன்னதைப் போல பாண்டவர் கும்மி என்று சொன்னார், அதை வைகுந்த கும்மி என்று சொல்வார்கள். மகாபாரத போருக்கு பிறகு பாண்டவர்கள் அனைவரும் வைகுந்தம் நோக்கி செல்வதைப் போல ஒரு கற்பனையோடு பாடப்பட்ட அந்த கும்மி வாழ்க்கையில் இறுதி படுக்கையில் இருப்பவர்களுக்கு பாகவதம் படிப்பார்கள். அதை போலவே இறுதி மரண படுக்கையில் இருப்பவர்களுக்கு அந்த வைகுந்த கும்மி பாடலை பாடுவார்கள். கிட்டத்தட்ட 100 பாடல்கள் இருக்கின்ற அந்த வைகுந்த கும்மியும் கூட எனக்கு மனப்பாடம். எல்லாவற்றையும் திருப்பி நினைத்து பார்க்கின்ற அளவிலே ஒரு மிகச் சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தை உருவாக்கி கொடுத்த இந்த கலைக்குழுவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். எனக்கு இங்கு ஒரு கலைக்குழுவினுடைய நடனத்தை பார்த்ததைப் போல இருக்கவில்லை. சிவகுமார் என்கின்ற கேப்டன் ஒரு இராணுவத்தை இயக்கிக் கொண்டிருப்பதைப் போலத்தான் இருந்தது. இங்கே நடனமாடிய இந்த 5 வயது குழந்தையிலிருந்து 55 வயது சகோதரி வரை அத்தனை பேரும் இதை ஆடுகின்ற பொழுது அவர்களிடம் கொப்பளித்த இந்த உற்சாகம், அவர்கள் கண்களிலே தெரிந்த அந்த வேகம், அந்த மகிழ்ச்சி வேறு எங்கு சென்றாலும் அவர்களுக்கு கிடைக்காது. இந்த பயிற்சியை அல்லது இந்த நடன பயிற்சியை நீங்கள் தினமும் மேற்கொள்வீர்களே ஆனால் இது பயிற்சியை போல் இருக்கவில்லை. சிவகுமார் ஒரு ட்ரில் மாஸ்டரை போல எல்லோரிடமும் ட்ரில் வாங்கியதைப் போல இருந்தது. இதை முறையாக எப்பொழுதுமே தொடர்ந்து இதோடு விட்டு விடாமல் ஏதோ வாரத்துக்கு ஒரு நாள் அல்லது 2 நாள் அந்தந்த கிராமங்களிலே இருக்கிற பெண்கள் இந்த கும்மியை விளையாடினீர்களே ஆனால் உங்களுக்கு சர்க்கரை வியாதியும் வராது, உப்பு வியாதியும் வராது, இரத்த கொதிப்பும் வராது, ஆஸ்மாவும் வராது. இது எல்லாவற்றுக்கும் ஒரு மருந்தாகத்தான் அந்த காலத்தில் இந்த கலைப்பயிற்சி கண்டுபிடிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 50-60 ஆண்டு காலமாக இது மறைந்து கிடந்தது. இந்த மறைந்து கிடந்த இந்த மாபெரும் கலையை மீண்டும் உயிர்த்தெழுக செய்து பாருங்கள், எல்லாம் பச்சை நிற தேனீக்கள் போல ஆடுகிறார்கள் இவர்கள். இந்த ஒரு சிறப்பான முயற்சியை கொண்டு வந்ததில் சிவகுமாரை போன்ற இளைஞர்களினுடைய